புட்டு, அப்புறமா வந்து வெந்தயம் போட்டு உருளைக்கிழங்கு குழம்பு, கருவாட்டு பொரியல், இலக்காய் போட்ட பிளேண்டி. அப்புறம் இங்கே ஸ்பெஷலியாக விடியவே பெரிய இறாலும் பண்ணி கொண்டிருக்காரு. இங்கால வந்து திருக்க என்னதான் சொல்லி கேட்க அப்படியே பாருங்க பாருங்க என்ன மாதிரி இருக்கு பார்க்க, சூப்பராக இருக்குல்ல. வாசனையும் உண்மைக்குமே கம கமன்னு இருக்கு. அப்படியே பார்க்க சிக்கன் மாதிரியே இருக்கு பாருங்க. தான் சொல்றேன் நல்லா புள்ளி திருக்கேண்டு. இது நான் கணவனுக்கு வந்து சாப்பாட்டு விஷயம் சரியா இருக்கணும். அப்போ தான் மனைவியை வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. எங்களுடைய காலை சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளைப்புட்டு, அப்புறமா வந்து வெந்தயம் போட்டு உருளைக்கிழங்கு குழம்பு, கருவாட்டு பொரியல், இலக்காய் போட்ட பிளேண்டி. அப்புறம் இங்கே ஸ்பெஷலியாக விடியவே அதாவது வந்து பாருங்கள் கூழாம் பலாப்பழம் இதை தான் சாப்பிட போகிறேன். பார்த்தீங்களா, சூப்பரான ஒரு கலை சாப்பாடு. அது வந்து ஒர்க்கர்ஸ் இருக்குனாடி சரியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுப்போம். அந்த மாதிரி வந்து புட்டு கறி பொரியல்னு சொல்லி செய்திருக்கேன்னு பார்த்தீங்களா. இப்போ காலையில் என்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. நேற்று வந்து தானியமாக சாப்பாடு காலையாக கொடுத்தனாலே இன்றைக்கு வந்து கொஞ்சம் ஹெவியான சாப்பாடு சாப்பிட மாட்டேங்காமைய புட்டு பொரியல் கறி அந்த மாதிரி எல்லாம் செய்துட்டு இதை வந்து பாருங்க என்ன மாதிரி இருக்குது பார்க்க, சூப்பராக இருக்குல்ல. வாசனையும் உண்மைக்குமே கம கமன்னு இருக்குது பார்த்தீங்களா. இது என்னன்னு சொன்னால் பலாப்பழம். ஸோ அண்ணன் வந்து தந்தோன்னு நான் நினச்சது பலாப்பழத்தை அதாவது வந்து வெட்டின பீஸாக தான் கொண்டு வந்தவர். நான் நினச்சதுன்னு சொன்னால் கூழாம் பலாப்பழம்னு சொல்லி பார்த்தா உண்மைக்குமே பாருங்க இனிப்புன்னா அப்படி இனிப்பான பழமா. ஸோ பலாப்பழம். நான் வந்து மதிய சமையல் ஸ்டார்ட் ஆகும் முன்னம் சாப்பிட்டு அப்பா என்ன டேஸ்ட், கதைக்க முடியாத அளவுக்கு இருக்குது. யம்மி. பாருங்க, இந்த பலாப்பழம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால் கதைக்காத அப்படியே சுவைத்து முழுமையாக சாப்பிடுன்னு சொல்லி. அம்மா டேஸ்ட் அப்படி இருக்கு. இனிப்புன்னா இனிப்பு அப்படி இருக்குது. இப்போ நான் தான் அதை என்ன சொல்றது வெட்டி பிளேட்டில் போட்டுட்டு ஸோ ஓகே நான் கொஞ்சம் சாப்பிட்டு அப்புறம் சுவாசமாக கொடுப்போம்னு தான். இப்போ ரவிய நாட்டில் அடுத்த பலாப்பழத்துக்கும் சுவாசம் சொல்ல போகிறார் உடனே. அம்மா என்ன இனிப்பு.
சாப்பிட சாப்பிட வார்த்தையும் வருதில்லை, வேறு எந்த விதமான கதையும் கதைக்கிறேன்னு சொல்லி அதே நேரம் வந்து இன்னும் என்ன சொல்கிறது சுபாஸ்கா என்ன அந்த மாதிரி கொடுக்கணும். ஸோ அதனாலே பாவம் கொடுக்கணும்ன்றதுக்காக சுற்றி கொள்கிறேன். விட்டா முழுக்க அப்படியே சாப்பிட்டுருவேன். அவ்வளோ இனிப்பாரு. சூப்பர். இப்போ வந்து பலாப்பழ சீசன் முடிஞ்சது, அதே மாதிரி பனம்பழ சீசன் முடிஞ்சு கொண்டிருக்குது. ஸோ சூப்பர். முடிகிற டைமில் இருந்தாலும் நல்ல ஒரு திருப்தியான பழம் சாப்பிட்டேன். இதே நிறைய நாளைக்கு ஞாபகத்திலே இருக்குது. சுபாஷ்கன்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்களா எவ்வளோ சாப்பிட்டேன்னு. இதே கொடுக்க மனம் இல்லை, பட் இருந்தாலும் கொடுக்கணும் என்ன கண்டு. ஓகே, சூப்பர் ப்ராப்ளம். இன்றைய தினமும் நான் என்னுடைய மதிய சமையலுக்கு தயாராகிட்டேன். ஸோ இன்றைய தினம் நான் வைக்க போகிற கறியை பாருங்கள். இன்றைக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ஆரோக்கியமான மதிய சமையல் தான். நான் பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். தக்காளி சம்பல் போட்டு நிறைய நாள். ஸோ அப்போ இன்றைக்கு வந்து தக்காளி சம்பலும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்படியே வந்து இது நான் செய்ய போகிறதான கறி ஐட்டத்துக்குரிய எல்லாமே இருக்குது. அதோட வந்து காலையில் பலாப்பழம் சாப்பிட்டுருந்தோம் பார்த்தீங்க தானே. அப்போ அதில் இதை கொஞ்சம் இருக்குது, இதை வந்து சுவாசுக்கு பொரிக்கிறதுக்காக. அப்படியே வந்து கீரையும் வந்து கடைய போகிறேன் நல்ல கறியாக. தேங்காய், ஒரு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ரெண்டு ஊர் முட்டையும் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இது வந்து இது எல்லாம் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியுமே, அப்போ சாரு குழம்பு கறிக்கு என்ன வைக்க போகிறீங்கன்னு சொல்லி அடுத்த கணம் ஒரு கேள்வி வரும். ஓகே, இப்போ நான் குழம்பு கறிக்காக என்ன வைக்க போகிறேன்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. வாங்க பார்க்கலாம். இப்பெல்லாம் வந்து சுபாஷ் இங்கே நின்றதா வந்து வீட்டில் இருந்து கிரில் வேலையெல்லாம் பிரதானமாக சுபாஷ் தான் நின்று செய்து கொண்டு நிற்கிறார். அப்போ வெளியில் வந்து அடிக்கடி போயிட்டு வேற சரியான சிரமம். அப்போ இன்றைக்கி போய் சந்தைக்கு இப்போ நாங்கள் ஒர்க்கர்ஸுக்கு வந்து சுபாஷோட சேர்ந்து இன்னும் ரெண்டு பேர் தான் கிரில் வேலையில் செய்யணும். நம்ம ஒர்க்கர்ஸுக்கும் சமைக்கணுன்றதுக்கமையும் நாங்கள் இப்போ ஒரு கிழமைக்கு சமைக்கக்கூடிய மாதிரி தான் இன்றைய தினம் போய் சந்தையில் மீன் வேண்டிட்டு வந்திருக்கேன். மீன், இறால், கொஞ்சம் மற்ற ஐட்டங்கள் வேண்டி வந்திருக்கேன். ஸோ அப்போ அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. மற்றது வந்து என்னென்னு சொன்னால் இன்றைக்கி வல்லிபுர கோயில் பட்டு தீர்த்தம். அப்போ நல்ல மலிவாக மற்ற ஐட்டம் எல்லாம் பருத்தித்துறை சந்தையில் நல்ல மலிவு. அப்போ வகை வகையாக வேண்டிட்டு வந்திருக்காரு. இப்போ பாருங்கள், இதில் வந்து சின்ன இறால் இருக்குது. இன்றைய தினம் இந்த இறால் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1000 ரூபாய் கிலோ. அப்போ வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு வழமையாகவே இது விலை. அதே மாதிரி இங்காலையும் வந்து நல்ல பெரிய இறால் இருக்குது. இதுவும் வந்து 1500 ரூபான்னு சொல்லியிருந்தார். பெரிய இறாலும் வேண்டி வந்திருக்காரு. இங்கால வந்து திருக்கை பாருங்கள், இதை சொல்கிறது நல்ல புளி திருக்கியாண்டு கறிக்கு நல்ல டேஸ்ட்டாக. ஆனால் இதை வந்து நான் இப்போ உடனே சமைக்க போகிறேன்னு சொன்னால் திருக்க மீன் சமைச்சு நிறைய நாள் ஆயிட்டு. அப்போ திருக்கையும் அப்படியே இங்கால வந்து நகர மீன் வேண்டிட்டு வந்திருக்காரு. மீன் ஐட்டங்கள் கூட எல்லாம் வெட்டி தான் கொண்டு வந்திருக்கார் நகர மீன். அப்புறம் நான் பொரியலுக்கு இந்த இப்போ ஒரு கறி வச்சா சப்போட்டா பொரியலும் செய்கிறதானே, அதில் வந்து கரவேலை சூடை மீன் பாருங்க, கரவேலை சூடை மீன் இதுவும் 1 கிலோ வேண்டி வந்திருக்காரு. இப்போ காலையில் வந்து இருந்த கருவாட்டை வெள்ளை புட்டுக்கு பொரிச்சு கொடுத்தோன்னே சோஸ்வாஸ்க்கு வந்து அதோட டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்குது. அப்போ என்ன செய்துட்டேன்னு சொன்னால் பாருங்கள் என்ன வேண்டி கொண்டு நான் வந்து என்னடா சிமேந்து கட்ட மாதிரி இருக்கண்டு என்னதான்னு சொல்லி கேட்க, அப்படியே பாருங்கள் திருக்க கருவாடு பாருங்கள், திருக்க கருவாடும் பண்ணிக்கு வந்துட்டு இதை சாரு புட்டு வெள்ளை புட்டு சமைக்கிற டைமில் ஒரு ஒரு துண்டாக வெட்டி போட்டு நல்ல உப்பு கருவாடாமே சரியான உப்பு இருக்குது. அப்போ வடிவாக நல்லா கழுவி போட்டு தனக்கு பொரிச்சு தர சொல்லி இப்போ திருக்க கருவாடும் வேண்டிட்டு வந்திருக்காரு. அப்போ இந்திய சந்தை நிலவரத்தை பார்த்தா வல்லிபுர கோயில் பட்டு தீர்த்தம் தானே. அப்போ சந்தையில் வந்து சரியான மலிவு மீன் எல்லாம். இப்போ ஆகவே தான் அப்போ சரி அப்போ டெய்லி வெளியிலையும் போயிட்டு வரையிலாது என்றதுக்காகத்தான் இன்றைய தினம் இவ்வளோ மச்ச ஐட்டங்கள் வேண்டிட்டு வந்திருக்கிறாரு. பார்த்தீங்களா, நான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றை ஒன்றா எடுத்து சமைச்சு பொரிக்க வேண்டியது தான். பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து பாருங்கள் இந்த மண் சட்டியில் ஒரு ஒரு மச்ச ஐட்டங்களாக போட்டு பார்க்கும்போது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லி, அது வந்து ஃப்ரெஷ் மீன் எல்லாமே பார்க்க உண்மைக்குமே எப்போ எல்லாம் சமைச்சு பொரித்து சாப்பிடணும் மாதிரியே இருக்குது. அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ் மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து திருக்க கருவாடும் ஓகே வேண்டி கொண்டு வந்திருக்கிறாரு. இப்போ நான் இனிமேல் தான் இதை வந்து பொரித்து சாப்பிட்டு பார்க்கணும் என்ன மாதிரின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்களும் வந்து இப்போ நம்ம கோயில் திருவிழாக்கள் அப்படி நடந்தேன்னு சொன்னால் இந்த நாட்களில் வந்து மற்ற ஐட்டங்கள் எல்லாம் மலிவாக இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் வந்து இப்படி வேண்டி வச்சிங்கன்னு சொன்னால் வெளியில போக தேவையில்லை. அதே நேரம் மலிவாகவும் வேண்டி வடிவாக சமைச்சு சாப்பிடலாம். ஓகே, இப்போ இன்றைக்கு வந்து நான் திருக்கக்கரை தான் வைக்க போகிறேன். வந்து மச்ச சமையலாக சூடை பொரிக்க போகிறேன். இப்போ அதுக்கு வந்து மஞ்சள் உப்புத்தூள் எல்லாம் போட்டு பிரட்டி வச்சிருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து திருக்கைக்கும் உப்பு தூள் எல்லாம் போட்டு வடிவாக பதப்படுத்தி வச்சிருக்குது. ஏன்னு சொன்னால் திருக்கையில் வந்து உப்பு தூள் எல்லாம் நல்லா ஷோர் பண்ணுறதுக்காக இதையும் வந்து பதப்படுத்தியாச்சுது. அப்படி இருந்தாலும் பாருங்கள், பீட்ரூட்டை வந்து இன்றைக்கி கொஞ்சம் வதக்கி தான் கறி வைக்க போகிறேன். அப்போ அவரையும் வந்து பேனில் சமைக்கணும்னாலும் ஸோ வதங்கி கொண்டு இருக்குது. ஓகே, இப்போ நான் இன்றைய சமையலை ஆரம்பித்து விட்டேன். பாருங்கள், பட்டுன்னு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன் தானே. ஸோ அப்போ அதனாடி வந்து அரை மணி நேரத்தில் சமைச்சேன். பீட்ரூட் வந்து பாருங்கள் நல்லா வதங்கி வந்துட்டு அப்போ இப்போ இதை வந்து நான் தூள் கறியாக தான் வைக்க போகிறேன். அதை போட்டு பிரட்டிட்டு அப்படியே என்ன செய்யணும்னா முதல் பாலை விடக்கூடாது.
நல்லா வதங்கி வந்துட்டு பாருங்க. நான் பீட்ரூட் கறின்னாலே பொதுவாக அப்படி அவிச்சு தான் சமைக்கிறேன். இருந்தாலும் வந்து டேஸ்ட்டு வதக்கி காய்ச்சறதான். அப்போ இன்றைக்கு ஒருக்கா வதக்கி சமைப்போம்னுட்டு ஸோ இப்போ வதக்கி காய்ச்சுறேன். இப்படியே இதுக்கு என்ன செய்ய போறேன்னா முதல் பால் விட போகிறேன். ஏற்கனவே உப்பெல்லாம் போட்டாச்சு. அதில் முதல் பால் விட போகிறேன். இதுக்கு வந்து பழப்புளி விடையில் தேசி புளி தான் விட்டு சமைச்சா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து தேசி புளி தான் விட போகிறேன். சிலிருந்து நல்லா அவியட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ முதலாவது நான் என்ன செய்ய பண்ணுறேன்னா சுவாஸ்கா எடுத்து வச்சிருந்தேன் பலா கொட்டையை பொரிப்பேன். பாருங்க, பிலா கொட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இங்கால பாருங்க, பீட்ரூட் கறி ரெடி ஆயிடுச்சுது. அப்படியே இந்த அடுப்பில் இறக்கி போட்டு திருக்க கறி வைக்கப்படும். இதில் வந்து இன்றைய தினம் வந்து திருக்க குழம்பையும் இந்த மண் சட்டியில் தான் சமைக்க போகிறேன். இந்நாட்கள் எல்லாம் என்ன அதாவது மற்ற ஐட்டம் பண்ணாலே நான் மண் சட்டியில் சமைச்சா வந்து உண்மைக்குமே நல்ல ஒரு சுவையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது விசுவாசம் வந்து மண் சட்டியில் சமைக்கிறதான மற்ற சமையல் ரொம்ப பிடிச்சிருக்குது. அப்போ இன்றைக்கு வந்து இந்த திருக்கையை நான் இந்த புள்ளி திருக்கையை மட்டிவாக வெந்தயம் எல்லாம் போட்டு வதக்கி தான் கறி வைக்க போகிறேன். ஸோ அப்போ மண் சட்டி எடுத்து வச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டார்டில் தான் மண் சட்டி, அதாவது புதுசாக சட்டி எப்படி வச்சு சமைக்கும்போது கேஸ் அடுப்பு கொஞ்சம் என்ன கூடவா பிடிச்சிது, கேஸ் கூட பிடிச்சிது. இப்போ இந்த நாட்கள் எல்லாம் இந்த சட்டி பழக்கப்படுது. எதுனா புது சட்டி பழைய சட்டி ஆகிட்டு நிறைய மற்ற சமையலை இந்த சட்டி முறை பார்த்துட்டார். அப்போ கேஸ் எல்லாம் பெருசாக கூடவா பிடிக்காது. இப்போ என்ன கொதிச்சிட்டுது, வெங்காயத்தை போடுவேன். ஓகே, வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாம் போட்டு அப்படியே வதங்க. இப்போ இது கொஞ்சம் வதங்கி வரத்தான் நான் இதை நாங்கள் திருக்கையே நல்லா பதப்படுத்தி வச்சுருக்கோம்.
இப்போ பாருங்கள், இங்கே வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது. இப்போ நான் பதப்படுத்தி வச்சுக்கான திருக்கியை போடுவோம். உப்பு எல்லாமே போட்டு பிரட்டியாச்சு. அப்படியே பார்க்க சிக்கன் மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ தான் சொல்கிறேன் நல்லா புள்ளி திருக்கேண்டு. இதை நான் அன்றைக்கு உடனடியாக சமைக்க விரும்பிட்டேன். ஏன்னு சொன்னால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உடனே சமைச்சு சாப்பிட்றதா உண்மைக்குமே டேஸ்ட்டு. என்ன செய்கிற சுவாஸ் டைம் இல்லைன்றதுக்காக தான் வேண்டிட்டு வந்தார் எல்லாமே. ஓகே, இப்போ இது என்னென்னு சொன்னால் இப்போ இந்த தண்ணியிலே நல்லா அவியட்டும். இப்போ மூடி விட போகிறேன் நான். திருக்க வடிவாக நல்லா கொத கொதன்னு அவிஞ்சு அவிய அவிய பாருங்க நல்லா ஊதி வருது. நாங்கள் திருக்க கறிக்கு எப்போவுமே வந்து ரச்சி கூடு போடுற ரச்சி சரக்குன்னு சொன்னால் நல்லா டேஸ்டியாக இருக்குமெண்டு இதையும் வந்து இங்கே வறுக்க போகிறோம். பாருங்க புள்ளி திருக்க குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பாருங்க எண்ணெய் எல்லாம் பட்டந்து வருது. ஏன்னு சொன்னால் ஃப்ரெஷ் திருக்க நாடு ரச்சி கூடெல்லாம் போட்டு அப்படியே கருவேப்பிலை எல்லாம் இறக்க போகிறதானே இப்போ போட்டுட்டேன். அப்படியே இறக்கி கொஞ்சம் ஆற விட்டு தான் தேசி புளியும் உண்மைக்குமே இதுலேருந்து நான் சமைச்சு கொண்டிருக்கேன். அப்படி ஒரு வாசனையாக இருக்குது. இங்கே பாருங்க கறி எப்படி எண்ணெய் படந்து வருது. நீங்கள் பாருங்கள், என்ன சிக்கன் அப்புறம் மாட்டிறைச்சி சமைக்கும் போது எப்படி எண்ணெய் படந்து வருமோ அது மாதிரி வருது. நீங்களே இந்த சுவாஸ் வந்து மற்ற ஐட்டமே எத்தனை வேண்டி கொண்டு தான் பார்த்துருப்பீங்க. இப்படியெல்லாம் ஆசைப்பட்டு வேண்டி கொண்டு வரேன்னு சொன்னால் ஸோ என்னுடைய கைப்போக்கம் அவருக்கு அப்படி ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் வகை வகையாக வேண்டி கொண்டு வந்து வடிவாக நானும் வீட்டில் நிற்கிற நேரத்தில் வந்து சமைச்சு கொடுக்குறேன். பார்த்தீங்களா? உண்மைக்குமே எந்த ஒரு கணவனுக்கும் வந்து சாப்பாட்டு விஷயம் சரியாக இருக்கணும். அப்போ தான் மனைவியை வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ எவ்வளோ மற்ற ஐட்டம் எல்லாம் வேண்டி கொண்டிருக்காரு. அப்படியே நானும் ஃப்ரெஷ்ஷான மண் சட்டியில் தயாரித்து குழம்பெல்லாம் கொடுக்குறேன். நல்லா சூப்பராக கொத கொதன்னு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இப்போ நம்ம இறக்கப்புறம் இறக்கிட்டு ஆற வச்சு தேசி புளியும் விட்டு சாப்பிட்டா சொல்லவே வாயெல்லாம் ஊறுது. இங்கே பாருங்கள் எப்படி எண்ணெய் படந்து வருதுண்டு பாருங்கள். திருக்க கறிக்கும் வந்து எண்ணெய் படந்து வருதுன்னு இப்போ தான் நானும் பார்க்குறேன். பாருங்கள், இப்போ நான் வந்து வெறும் அரை மணி நேரத்தால் சமைச்சு முடித்ததான சூப்பரான மதிய சமையலை பார்ப்போம். பாருங்கள், கொத்தரிசி சோறு சமைச்சு வச்சுருக்கேன். அப்படியே மண் சட்டியில் சமைச்சதான புள்ளி திருக்க மீன் குழம்பு, அப்படியே சூட மீன் பொரியல், ஓகே, பீட்ரூட் கறி, அப்புறம் கீரை, தக்காளி சம்பல், பலாக்கொட்டை பொரியல்.